சிந்தனையை உடல் சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்றைய சிந்தனைக்கு நமது குரு ஆசான் தத்துவ ஞானி vethathiri maharishi சூட்சமமாக இங்கு எழுந்தருளி இந்த சிந்தனையை நடத்தி கொடுத்து அதன் பலன் முழுவதும் கிடைக்க அருள்வார். இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். இன்றைய நாள் ஒரு இனிமையான நன்னாள், புனித நாள். நாம் அனைவரும் ஆன்மீகத்தில் உயர்ந்து செல்வதற்காக இணைந்துள்ள ஒரு அற்புதமான நன்னேரம். இந்த சிந்தனையில் இணைந்துள்ள அனைத்து அறிஞர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய valga valamudan என்ற வாழ்த்துக்களும் இனிய மாலை வணக்கங்களும். நாம் ஒவ்வொருடைய சிந்தனையை உயர்த்துவதற்காக இந்த அரிய பெரிய வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துள்ள yarl arivuthirukovil நிர்வாகத்தினருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் நமது தலைவர் ஐயா அவர்களுக்கும் valga valamudan என்ற வாழ்த்துக்களும் இனிய மாலை வணக்கங்களும். கடந்த சில வாரங்களாக நம்ம அருட்பேராற்றலின் அன்பு குரலை கேட்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அருட்பேராற்றலின் அன்பு குரல் நமது குரு vethathiri maharishi அவர்கள் வாயிலாக நமக்கு கிடைச்சிருக்குது. அதுல ஒவ்வொரு தலைப்புலையும் maharishi சில கவிதைகளை கொடுத்திருக்காங்க. அதுல இன்று நம்ம சிந்திக்க இருக்கக்கூடிய கவிதையுடைய தலைப்பு இறை அன்பின் வினை விளைவு நீதி. இந்த தலைப்பை பார்க்கும் போதேவும் எவ்வளவு குரு அந்த அருட்பேராற்றலுடைய அன்பையும் உணர்ந்திருந்தா அதை இந்த தலைப்பை உருவாக்கி இருக்க முடியும் அப்படின்னு தோணுச்சு. வினை விளைவு நீதி, அதுதான் இந்த கவிதையில இருக்கக்கூடிய கரு. இன்னும் நம்ம எல்லாருக்கும் சொன்னோம்னா சாதாரணமா நம்ம தலைப்புல பாக்குறது என்ன அப்படின்னா செயல் விளைவு நீதி, காஸ் அண்ட் எஃபெக்ட்ஸ். அததான் maharishi இந்த கவிதையில சொல்லியிருக்காங்க. அந்த கவிதைக்கு தலைப்பா கொடுக்கும் போது அதை இறை அன்பின் அப்ப இறைன்னு சொல்லும் போது அது எப்பொழுதுமே அன்பு ஊற்றாக இருக்கிறது அப்படின்றதுதான் maharishi சொல்றாங்க. அப்ப அந்த அன்பு எப்பொழுதுமே என்னதான் செய்து கொண்டே இருக்கும் அப்படின்னா நன்மை தான் செஞ்சுட்டே இருக்கும். எப்பொழுதும் ஒரு இன்பத்தை தான் கொடுத்து கொண்டே இருக்கும். அப்ப நமக்கு சில கேள்விகள் எழலாம். இறை அன்பு மயமானது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அப்பப்ப சில துன்பங்கள்லாம் வருதே, இந்த துன்பத்தெல்லாம் இறைவன் தானே கொடுக்குறான், அவன் அன்பு மயமானவனாக இருந்து கொண்டு எப்படி கொடுக்கலாம் இந்த துன்பத்தை அப்படின்னு நமக்கு சில நேரங்கள்ல கேள்வி எழலாம். இறைவா உனக்கு கண்ணு இல்லையா, நீ ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டங்களை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த மாதிரி நம்மளுடைய சிந்தனைக்கும் இப்ப maharishi நமக்கு கொடுத்திருக்க தலைப்புல இறையன்பின் வினை விலை நீதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இது என்ன, இது ரெண்டுக்கும் முரண்பாடா இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னா, மேற்போக்காக பார்த்தா அப்படிதான் தெரியும். நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கும் போது இறையன்புடைய வினை விளைவு நீதி அப்படின்றத வந்து புரிஞ்சுட்டா, ஆமா இறைவன் அன்புமயமாகத்தான் இருக்கிறான் அப்படின்றத தெரிஞ்சுக்கும். அப்ப நமக்கு ஒரு துன்பமோ இன்பமோ வருதுன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் இறைவன் தான் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனா அதுல இருக்கிற சூக்குமத்தை புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்றார். இறைவன் யாருக்கும் இந்த இன்பத்தையோ துன்பத்தையோ கொடுக்கணும்லாம் அவன் விருப்பப்பட்டு கொடுக்கல, உன்னுடைய வினையிலேயே தொக்கி நிற்கிறது விளைவு அப்படின்னு maharishi சொல்றாங்க. அததான் உணர்ந்துட்டேன் அப்படின்ற. அதாவது உனக்கு இன்பம் வேண்டுமோ துன்பம் வேண்டுமோ அதற்கு நீ எதை சரி பண்ணுனா போதும்னா உன்னுடைய செயல், வினை, வினைன்னு சொல்லும் போது அங்க செயல், உன் செயலை சரிப்படுத்தி கொண்டால் உனக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும், அவ்வளவுதான். அப்ப நம்ம ஆரம்ப காலகட்டங்கள்ல நம்ம எப்படி இருக்கோம்னா புலன்களுடைய உணர்ச்சி நிலையிலேயே இருக்கிறோம். அததான் maharishi இந்த கவியில சொல்றாங்க. அப்படி உணர்ச்சி நிலையிலேயே இருக்கும் போது அது நமக்கு எதுவுமே புரியாது. அப்ப இந்த உணர்ச்சி எல்லாத்துக்கும், இந்த உணர்வு, இந்த உணர்ச்சி எல்லாத்துக்கும் மூலமான இறைவன் நம்மிடம் எப்படி இருக்கிறான் அப்படின்றத தெரிந்து கொள்ளும் பொழுது அவன் அறிவாக இருக்கிறான்னு சொல்லும் போது ஒரு அமைதி ஏற்பட்டு அதுல ஆழ்ந்து சிந்திக்கும் போது எனக்கு இன்பமோ துன்பமோ ஏன் வருதுன்னா என்னுடைய செயல்ல தான் வருதுன்ற அந்த ஆன்சரையும் யார் கொடுத்துடுறான்னா இறைவன் கொடுக்குறான். அதுதான் இறை அன்பு.
நம்ம வந்து எல்லா நேரங்களையும் விளைவை மட்டுமே தான் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த விளைவு எனக்கு வந்ததுக்கு காரணம் என்னுடைய செயல்தான் அப்படின்றத இறை அன்பு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றால் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் அதை நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. அப்ப கொஸ்டினும் கொடுத்த ஆன்சரையும் கொடுத்தாச்சு இறைவன். உன் கேள்விக்கு பதில் உன்னிடமே தான்ப்பா இருக்குது. நீ உன்னுடைய செயலை சரிப்படுத்தி கொண்டே வர வர உனக்கு என்ன வேணுமோ அது கிடைச்சிட்டே இருக்கும். அவ்வளவுதான். அது இன்பமா துன்பமான்னு கூட வேணாம், நீ என்ன நினைக்கிறியோ அது நடக்கும் அப்படின்றதான் இந்த கவிதைகளுக்குள் சொல்லியிருக்காங்க maharishi. அந்த கவிதையை வாசிக்கிறேன் முதல்ல. அறிவாக என்னுள்ளே அமர்ந்து இயங்கிக் கொண்டே அகண்ட பேரண்டத்துள் அடங்கியுள்ளவற்றை பொறி ஐந்தின் புலன் ஐந்தின் இயக்க அலை மூலம் புரிந்து கொள்ளும் நுட்பம் எனக்கு அளித்து விட்டாய். நெறி பிறழ்ந்து மனிதன் ஆற்றும் வினையை அதன் விளைவையை நீயேதான் கருமையத்தில் இழுத்து நுண்மையாக்கி இறுக்கி இருப்பாய் வைத்து ஏற்ற நாள் விரித்து இன்ப துன்பமாய் உணர்த்தும் உனது நீதி கண்டேன் அப்படின்னு இந்த கவியில சொல்லியிருக்காங்க. இந்த கவிதைக்கு தான் தலைப்பு அப்படி கொடுத்திருக்காங்க. அப்ப இப்ப நான் ஒரு ஒரு உதாரணம் சொன்னா நமக்கு எளிதாக விளங்கும். எங்க இறைவன் வந்து கொஸ்டினையும் ஆன்சரையும் நம்ம கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம வீட்லயேவும் நம்மளுடைய வீட்டுல இருக்கிற நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட வந்து அவங்க வந்து ஒரு செயல் செய்யறாங்க. செயல்னு சொல்லும் போது உதாரணத்துக்கு வீடை தூய்மையாக்குறதோ ஏதோ ஒரு செயல் செய்து கொண்டு இருக்காங்க. அப்படி செய்து கொண்டு இருக்கும் பொழுது அங்க இருக்கிற சில பொருட்களை வந்து என்ன ஆயிடுதுன்னா கொட்டிடுது. அது கீழே கொட்டி தானே அந்த இடம் முழுவதும் தூய்மை பண்ணணும்னு நம்ம நினைச்ச இடத்த ஃபுல்லாவேவும் இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அசுத்தம் ஆயிடுச்சு. அப்ப நம்ம செயல் என்ன செய்யணும்னு நினைச்சோம் அப்படின்னா தூய்மை செய்யணும்னு நினைச்சோம். ஆனா அங்க இப்ப நடந்திருக்கிறது என்ன ஆகுதுன்னா ஃபுல்லா தூய்மை இல்லாம அசுத்தமாக ஆயிடுச்சு. உடனே நமக்கு என்ன ஒரு உணர்ச்சி வர ஆரம்பிச்சிரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன நான் செயல் செய்ய தூய்மைப்படுத்தணும்னு நினைச்ச இடத்துல அதுக்கு மாற்றா ஒரு நடந்த உடனேவோ அங்க ஒரு உணர்ச்சி தோன்ற ஆரம்பிச்சு அந்த உணர்ச்சி நமக்கு என்ன ஆயிடும்னா துன்ப உணர்வு. அது கோபமாக வெளிப்படலாம், கவலையாக வெளிப்படலாம். இது எல்லாமே என்ன ஆகுதுன்னா நமக்கு ஒரு துன்ப உணர்வு வந்துடுது.
இப்ப நம்ம எடுத்த உடனே என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எந்த நேரத்துல நம்ம இந்த வேலையை ஆரம்பிச்சோமோ, இந்த மாதிரி வேலை வந்து சரியான முறையில நடக்காம எனக்கு இந்த துன்பத்தை கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அத முழுக்க முழுக்க அந்த துன்ப உணர்ச்சி, அந்த துன்பம்ன்ற போது நீங்க கவலை எதுனாலும் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு துன்ப உணர்ச்சி நிலையிலேயே நம்ம இருக்கிறோம். அப்ப இத மேல் போக்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா செயல்களையும் அந்த விளைவை மட்டுமே சிந்தனை செய்து கொண்டு அந்த விளைவுல நம்ம வந்து அந்த இன்பத்தையும் துன்பத்தையும் அந்த உணர்ச்சி நிலையிலேயே தான் நம்ம இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அது வாழ்றது மட்டும் இல்லாம இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே வந்து இப்ப அடுத்த முறை தூய்மை செய்யும் போது கூட இந்த மாதிரி நடந்ததே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்ச்சி தோண ஆரம்பிக்கும். இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கும் போது அதே பொருளையும் ஏதோ ஒண்ணு நம்ம எடுக்கும் போது அந்த செஞ்சதே திரும்ப நடக்கிறதுக்கு கூட சில நேரங்கள்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த எண்ணம் வந்த உடனே நம்மளுடைய உடல் செல்கள் அனைத்தும் மீண்டும் அதே இயக்கத்தை செய்வதற்கு தூண்டப்படுகிறது. அப்ப போன முறை செஞ்சது மாதிரி இந்த முறைமும் நடந்துருச்சு, இப்படி எல்லாம் சொல்லிட்டு அந்த உணர்ச்சி நிலையிலேயே இருக்கும். அப்ப maharishi என்ன சொல்றாங்கன்னா, இங்க அறிவாக இருந்து கொண்டு என்னை இயக்கி கொண்டு இருப்பது இறைவா, நீ என்ன செய்யற அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த துன்ப உணர்ச்சிக்கெல்லாம் காரணம் என்னன்னா என்னுடைய செயல்தான் அப்படின்றத நீயே தான் எனக்கு என்ன செய்யற, எடுத்து காட்டுகிறாய் இல்லையா? அப்ப இன்னைக்கு இன்னொரு நம்மளுடைய அறிவை என்ன செய்யும்னா, போன முறை இந்த மாதிரி நான் செய்யும் போது ஒரு தவறு ஏற்பட்டு விட்டது, இன்று நான் அந்த செயலை சரிப்படுத்தி விட்டால் சரி, போன முறை இருக்கிற கவனத்தை விட இந்த முறை கொஞ்சம் அதிகமாக நான் கவனத்தை செலுத்தினேன்னா அந்த செயலை என்னால் என்ன செய்ய முடியும், சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அந்த வீட்டை வந்து தூய்மைப்படுத்த வேண்டிய வேலையை வந்து சிறப்பாக செய்து முடிக்க முடியும் அப்படின்ற எண்ணம் வந்து தோண ஆரம்பிக்கும். அப்ப இதுதான் உனக்கு என்ன வேணும்ன்றத நீ முதல்ல ஆராய்ந்து தெளிந்து விட்டால் அதற்கான செயலை செய்யக்கூடிய வாய்ப்பு வசதிகளை இறைவன் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். அதுதான் இறை அன்பு இல்லையா? நம்ம அந்த இறை அன்பை உணர்ந்து கொள்ளாமல், ஏன் உணர முடியலைன்னா அந்த உணர்ச்சி நிலையிலேயே இருக்கிறதுனாலதான் உணர்ந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அததான் maharishi சொல்றாங்க, புரிந்து கொள்ளும் நுட்பம் எனக்கு அளித்து விட்டாய் அப்படின்னு சொல்றது. ஏன்னா நுணுகி ஆராயாமல் அந்த நுட்பத்தை நம்மளால் விளங்கி கொள்ள முடியாது. இறைவன் உனக்கு இது வேணும்னா நீ செயலை சரி பண்ணுன்னு ஒவ்வொரு முறையும் நம்மளை என்ன செய்து கொண்டே இருப்பான்னா தூண்டி கொண்டே இருப்பான். அங்க நம்ம விழிப்பு நிலையோட இருந்து கொண்டு நம்ம செயலை ஒழுங்குபடுத்தி விட்டால் போதும், நம்ம நினைச்சது நடக்கும்.
அததான் maharishi இங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அறிவாக என்னுள்ளே அமர்ந்து கொண்டு. ஓ இறைவா, நீதான் இப்ப அப்ப எப்படி இருக்கேன்னா, அப்ப நம்ம ஒரு நமக்கு வேண்டியது நடக்கணும் அப்படின்னா போய் இறைவன் கிட்ட கேட்கிறத விட நம்மளுடைய அறிவு தெளிவில் இருந்து கொண்டு நம்மளுடைய செயலை ஒழுங்குபடுத்தி கொண்டால் போதும். அப்ப இறைவன் என்ன செய்யறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் அறிவாக இருக்கிறான். அப்ப அறிவாக இருந்து கொள்ளும் போது எப்படி அதுவும் செயல்படுதுன்றதையும் இந்த கவியில maharishi விளக்குறாங்க. நம்ம 5 புலன்கள் மூலமாக அந்த பஞ்சதன் மாத்திரை அப்படின்றத நம்ம என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்னா உணர்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்படி அந்த 5 புலன்கள் மூலமாக அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம், இதை உணர்ந்து கொண்டு அது என்னவாகுது அப்படின்னா நம்மளுடைய மூளை செல்கள்ல போய் பதிந்து நம்மளுடைய மைய பகுதியான கருமையத்தில் ஜீவகாந்தத்தின் மூலமாக இருத்து இருப்பாக வைத்துக் கொள்ளப்படுகிறது அப்படின்றாங்க. எது நம்ம செஞ்ச செயலாக இருக்கட்டும், அந்த செயலுக்கேற்ற விளைவாக இருக்கட்டும், ரெண்டுமே எங்க பதியப்படுகிறது அப்படின்றாருன்னா maharishi கருமையத்தில் பதியப்படுகிறது. அதுவும் இழுத்து சுருக்கி. அப்ப புலன்கள் இயக்கம் நடைபெறுகிறது. அந்த புலன்கள் இயக்கத்தை எவ்வாறு நடைபெறுகிறது அப்படின்றத அந்த ஜீவகாந்தத்துடைய அழுத்தத்தின் காரணம், ஜீவகாந்தத்தின் அவருடைய ஒவ்வொரு அழுத்தத்தின் காரணமாக மூளை செல்கள்லையும் அங்க புள்ளி வடிவத்துல அது என்ன ஆகுதுன்னா பதியப்படுகிறது. பதிஞ்சு அப்படியே அது எங்க மூளை செல்கள்ல மட்டும் இல்லாம கருமையத்திலையும் பதியப்படுகிறது. இந்த விளக்கங்களை வந்து maharishi வந்து நமக்கு அந்த ஆழ்ந்த தவம் இயற்றும் போது இந்த நுட்பத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அதுவும் எப்படி பதியுதுன்னு சொன்னா கூட அந்த ஒவ்வொரு மன அலை சுழல் எந்த நிலையில இருக்கோ அந்த நிலையில. இப்ப நம்ம முதல் சொன்ன மாதிரி ஒரு பொருளை எடுக்கிறோம், அந்த பொருளை எடுக்கும் போது நம்ம என்ன மன அலைச்சூழல்ல இருந்தோமோ, ஒரு உணர்ச்சி நிலையிலேயே இருந்தோம்னு சொன்னா அந்த நிலையில தான் அது கீழே உளுந்து உடைஞ்சதுன்னா நமக்கு அடுத்த முறையும் நீங்க அதே மன அலைச்சூழல்ல இருந்தீங்கன்னா உங்க கை தவறி மீண்டும் அதை என்ன செய்யும்னா கீழே விழுகும். இப்ப மன அலைச்சூழலை நம்ம கம்மி பண்ணிட்டோம்னா நம்மளால வந்து முதல் செஞ்ச அதே தவறை மீண்டும் செய்யாமல் இருக்க முடியும். ஏன்னா அந்த மன அலைச்சூழல் வரும் பொழுதுதான் அந்த செயல் தூண்டப்படும். அதை செய்யறதுக்கு இந்த உடல் செல்கள் அனைத்தும் 5 புலன்களுமே நமக்கு வந்து தூண்டப்பட்டு செயல் செய்ய ஆரம்பிக்கும். இப்ப இவ்வளவு விளக்கத்தை வந்து யாரு குடுக்குறா அப்படின்னு சொன்னா maharishi என்ன சொன்னா நமக்குள்ளாக இருக்கிற இந்த அறிவு தான் குடுக்குது அப்படின்ற.
அந்த அப்ப நமக்கு என்ன தேவை? நம்ம இவ்வளவு நாள் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இறைவன் தான் நமக்கு எங்க இருந்தோ நம்மளுடைய எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல, அது உன்னுடைய செயலை சரிப்படுத்திக்கொள். ஏன் அப்படின்னா இந்த மாதிரிதான் உனக்குள்ளாக இறைவன் இயங்கிக் கொண்டு இருக்கிறான். அதாவது இது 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 எல்லாமே நம்ம செய்யறோம்னு இல்லப்பா, இது நீ செய்யறது இல்ல. அந்த உணர்ச்சி நிலையில இல்லாம கொஞ்சம் அமைதியாக இருக்க ஆரம்பிச்சுட்டேன்னா உனக்குள்ளாக இருக்கிற அறிவே என்ன செய்ய ஆரம்பிக்கும்னா இன்னும் அடுத்த நிலைக்கு போய், இததான் அப்ப வந்து இறை அன்பு அப்படின்ற maharishi. அந்த உணர்ச்சி நிலையில இருந்து மட்டும் நீ விலகி அந்த உணர்வு நிலைக்கு வந்துட்டு அங்க ஒரு அமைதி நிலையில நீ இருந்தேன்னா அந்த இறை அறிவே உனக்கு என்ன செய்ய ஆரம்பிக்கும் என்றால் நீ எப்படி செயல் செய்ய வேண்டும்ன்றத முதற்கொண்டு நமக்கு சொல்லிடும். அதான் இறைவன் அன்பும் கருணையுமாக நிறைந்திருக்கிறான். நம்மளுக்கு அந்த துன்ப உணர்வு வர்றதுக்கு கூட எதுக்காக வருது அப்படின்னா மீண்டும் நம்மளை சரி செய்து கொள்வதற்காக தான். எந்த இயக்கத்தை நான் சரி செஞ்சேன்னா எனக்கு ஒத்து வராத இன்னும் துன்பம்னு கூட இல்லவே இல்லை, நமக்கு ஏற்புடையதாக இருக்கா இல்லையா அவ்வளவுதான். நம்ம உடல் செல்கள் ஏற்புடையதாக இருக்கிற மாதிரி நமக்கு எல்லா விஷயங்களும் நடந்தால் போதும், அவ்வளவுதான். அத நம்ம சரிப்படுத்துறதுக்கு இறைவன் எப்படி இருந்து கொண்டிருக்கிறான், அந்த கருமையத்துல அதை இருப்பாக எடுத்து வச்சுட்டு, இப்ப கருமையத்துல இருப்பாக இருந்துருச்சு அப்படின்னு சொன்னாவே அதுவே நம்மளுடைய அறிவாகவும் இருக்கிறது. உணர்ச்சி நிலையில இருக்கும் போது அது அலையாக இருக்கிறது. அந்த கருமையத்துல இருப்பாக பிடித்து வைத்து கொண்டோடனே அது அறிவு. அப்ப மன அலைச்சூழலை நம்ம வந்து எந்த, அதாவது மென்டல் ஃப்ரீக்வன்சி எந்த நிலையில நம்ம வைத்திருக்கிறோமோ அதை பொறுத்துதான் நம்மளுடைய செயல்களை நம்மளால் செய்ய இயலும். அப்ப நல்லா ஆழ்ந்து தவம் இயற்ற இயற்ற தவம் இயற்றி மன அலைச்சூழலை குறைத்து பழக பழக இந்த பேரியக்க மண்டலத்துல இருக்கிற எல்லா இயற்கை ரகசியங்களும், இன்னும் சொல்லணும்னா பேரியக்க மண்டலம் முழுவதும் எப்படி இயங்குகிறது அப்படின்ற இறை ரகசியம் கூட நமக்கு என்ன செய்யப்படும் என்றால் கொடுக்கப்படும். எதுலன்னா இந்த அறிவு தான். அப்ப அந்த இறை அன்பு வந்து எப்படி இருக்குதுன்னா அறிவாக இருந்து கொண்டு எந்த வினை எந்த நிலையில பதிவாகிறதோ அதுவே எண்ணங்களாகவும் செயல்களாகவும் மீண்டும் அதே மன அலை சுழல் வரும் பொழுது நமக்கு மலர்த்தி காட்டுகிறது அப்படின்னு சொல்றாங்க maharishi. இதுக்கு கூட என்ன செய்யறாங்க maharishi ன்னு பாத்தீங்கன்னா, இன்னொரு கவியையுமே சேர்த்தே கொடுக்குறாங்க. ஞானக்களஞ்சியத்துல இருக்க கவிதான். நேரியக்கமாய் ஒன்றில் ஒன்றாய் ஒன்றோடு இணைந்து எழும் விலை அனந்தம் கோடி. இப்படி நடக்கிற விளைவு, செயல் விளைவுகள் கூட எப்படி இருக்குதுன்னா, ஒன்றோட ஒன்று அப்படியே அது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி, அதாவது ஒரு கோர்வையாக இப்படி நடக்கணும் அப்படின்றத ஒரு கோர்வையாக இணைந்தே எப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறது, ஒன்றில் ஒன்றாய். இது உணர்ந்த பிறகு பாத்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அதாவது எனக்குள்ளாக இருந்து கொண்டு இறைவன் என்னை இயக்கி கொண்டிருக்கின்றான், என்னுடைய செயலே தான் என்னுடைய வினையை தொக்கி நிற்கிறது. அதாவது என்னுடைய நான் எனக்கு என்ன ஒரு நிகழ்ச்சி நடக்குதோ அத என்னுடைய செயல்தான் தீர்மானிக்கிறது அப்படின்றதுதான் ஆன்சர். என்னுடைய செயல் தான் தீர்மானிக்கிறதுன்ற அந்த ஆன்சரை செயலுக்கேற்ற விளைவு நிச்சயம் அப்படின்றத நம்ம விஞ்ஞானத்திலையும் சொல்லிட்டாங்க இல்லையா? அதாவது நீ என்ன ஒண்ணு குடுக்குறையோ அதுதான் உனக்கு திருப்பி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. அப்ப இது எல்லாமே உனக்கு வந்து என்ன செய்யாச்சுன்னா எடுத்து காமிச்சாச்சு. அதை நீ உணர். அப்ப ஆன்சரையும் கொடுத்த பிறகு நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு என்னன்னா, உன்னுடைய செயலை சரிப்படுத்திக்கிட்டே வரணும். அப்படி சரிப்படுத்துறதுக்கு உனக்கு என்ன வேணும் அப்படின்னா ஒரு அமைதியான உணர்வு நிலை வேண்டும். உணர்ச்சி நிலையிலேயே இருந்தோம்னா ஏற்கனவே நம்ம உடல் இயக்கத்தை இயக்கி இயக்கி அந்த உணர்ச்சி நிலையிலேயே இருந்ததன் காரணமாக அந்த பதிவுகளே தான் என்ன செய்யும்னா மீண்டும் மீண்டும் எழுச்சி பெறும். அதுதான் நமக்கு இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தடை கற்கள். அதாவது விளக்கத்திற்கும் பழக்கத்திற்கும் இடையே மனிதன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், ஊடாடி கொண்டிருக்கிறான். அங்கதான் அங்க பிரச்சனையே. ஏன்னா நிறைய நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாரும் என்ன செஞ்சு வச்சிருக்கோம்னா உணர்ச்சி நிலையிலேயே இருந்து பழகிருக்கோம். அப்ப அததான் இப்ப vethathiri maharishi என்ன சொல்றாங்கன்னா, அந்த கரு மையத்தில் இருக்கக்கூடிய தூய்மையை நாம் ஏற்படுத்த வேண்டும்.
இப்ப சாதாரணமா நமக்கு தூய்மைப்படுத்துறதுன்றது வந்து அவ்வளவு எளிமையான காரியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடினம்தான். ஆனா முடியாததுன்றது எதுவும் இல்லை. அப்ப அங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லா maharishi சொல்றது இதுதான். அந்த விளைவை நீ வந்து அந்த இறை நீதி, இறை நீதி என்னன்னா கூடுதல் அறம், செயலுக்கேற்ற விளைவு நிச்சயம் அப்படின்ற இறை நீதியை நீ உணர்ந்து கொண்டு உன்னுடைய செயலை எப்படி சீர் செய்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையை ஊக்குவித்துக் கொண்டு, அததான் maharishi இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, விழிப்பு நிலை, அயராத விழிப்பு நிலை, விளைவறிந்த விழிப்பு நிலை, இதெல்லாமே சொல்றாங்க. அப்ப இது இருந்ததுன்னா உன்னுடைய வாழ்க்கை நீ எந்த திசையில் நகர்த்தி செல்ல வேண்டும் என்றோ நினைக்கிறியோ அதை வந்து நகர்த்திக்கலாம். இருக்கக்கூடிய மிகப்பெரிய நம்மளுடைய துன்பம் எல்லாத்துக்கும் காரணம் எது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நம்மளுடைய அறியாமை தான். இவ்வளவு நாள் என்ன செய்ய இருக்கும்னா, யோ இந்த மாதிரிதான் என்னுடைய இன்பமோ துன்பத்துக்கு காரணம் இதுதானான்றத கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யாத அறியாமை. இப்ப நம்ம எடுத்து maharishi நமக்கு நம்மள சொல்லிட்டாங்க, அருட்பேராற்றல் அன்பு குரல்ல இந்த மாதிரிதான்ப்பா இருக்குது, இறைவன் உனக்கு வந்து யாரும் உனக்கு வந்து இன்பத்தையோ துன்பத்தை எல்லாம் கொடுக்கல, உன்னுடைய செயலுக்கேற்ற விளைவாக தான் அது கிடைக்குது அப்படின்னு சொன்ன பிறகு அதை அலட்சியம் செய்து விடுவது. ஒண்ணு அறியாமை, இன்னொன்னு அலட்சியம். அப்படி அலட்சியம் செஞ்சுட்டு அதை வந்து ஒரு தெரிஞ்ச விஷயத்தவேவும் நம்ம அந்த விளக்கத்தை கேட்டு அதை பழக்கமாக மாத்துறதுக்கு முயற்சி செய்யாம, இல்ல முயற்சி செய்யும் போது ஏற்படக்கூடிய உணர்ச்சி நிலைகளே தான் நமக்கு துன்பமாக வருகிறது. அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம். அந்த உணர்ச்சி வயத்தின் காரணமாகவும் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா துன்பம் தான் கிடைக்கும். அப்ப இத உணர்ந்து கொண்டு அந்த இறை அன்பின் நீதியை நம்ம எவ்வளவு, அப்ப இன்னும் கூட நான் நல்லா சொல்லணும்னா, கருமையத்துல ஆழ்ந்து நல்லா பதிய வச்சிருக்கோம். அப்படி பதிய வச்சுட்டோம்னா நமக்கு, அதாவது இறைவன் நம்மளுக்குடைய செயலுக்கேற்ற விளைவை தான் கொடுத்துட்டு இருக்கான். அதை ஆழ்ந்து பதிய வச்சுட்டு அது பதிய வைக்கிறதுக்கு கூட என்ன ஆகுதுன்னா, நல்லா ஆழ்ந்து தவம் இயற்றணும். ஆழ்ந்து தவம் இயற்றி மன அலைச்சூழலை நல்லா ஃப்ரீக்குவன்சியை கம்மி பண்ணிட்டு ஒரு திட சங்கல்பங்களை ஏற்படுத்தி கொண்டு என்னுடைய செயலுக்கேற்ற விளைவுகள் இந்த மாதிரிதான் நடக்குது, அப்ப நான் என்னுடைய செயலை எப்படி சரிப்படுத்தி கொள்வது அப்படின்றதுக்கு திட்டமிடுதலை சீராக செய்தோம் என்றால் வாழ்வுல நம்ம என்ன நினைச்சோமோ அந்த செயலை நம்மால் என்ன செய்ய முடியும், மீண்டும் மீண்டும் கொண்டு வர முடியும். அததான் maharishi என்ன சொல்றாங்கன்னா, இன்ப துன்பமாய் உணர்த்தும் உனது நீதி கண்டேன். எப்படி நீ வந்து இன்றைக்கு நீதி வழங்குற அப்படின்னு அந்த ரூல்ஸ் புக்ஸவே என்ன செஞ்சுட்டாங்கன்னா இறைவன் கொடுத்துட்டான். அத maharishi இன்னமும் நமக்கு குரு அப்படின்ற நிலையில இன்னமும் எளிமைப்படுத்தி நமக்கு புரியுற மாதிரி அந்த ரூல்ஸ் புக்கு யாரு இறைநிலை நமக்கு எப்படி வந்து செயல்படுது அப்படின்ற ரூல்ஸ் புக்க அந்த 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 விதிமுறைகள் அனைத்தையும் நமது குரு vethathiri maharishi மனவளக்கலை என்ற இந்த மிகப்பெரிய பெட்டகத்தின் மூலமாக அனைத்தையும் நமக்கு என்ன செய்து கொண்டே இருக்கிறார், உணர்த்தி கொண்டே இருக்கிறார். இந்த உணர்வு நிலை வரும் பொழுது இறை அன்பின் வினை விளைவு நீதி நாம் அனைவருக்குமே எளிதாக விளங்க ஆரம்பிக்கும். அப்படி விளங்க ஆரம்பிக்கும் போது இததான் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு பஞ்சத்தன் மாத்திரை என்ற 5 காந்தத்தன்மையையும் உணர்ந்து கொண்டு அந்த காந்தத்தை இயக்கக்கூடிய ஐம்புலன்கள் இல்லையா, ஐம்புலன்கள் மூலமாக தான் நம்ம அதை இயக்கி அதை நம்ம உணர ஆரம்பிக்கிறோம். அப்ப ஐம்புலன்கள், அந்த ஐம்புலன்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய அறிவை மெய்யறிவாக மாற்றிவிட வேண்டும். புலனறிவிலேயே இருந்தோம்னா இன்பமும் துன்பமும் தான். அந்த புலன்கள் மூலமாக நம் இறைவனை உணர்ந்து கொள்ளும் ஆற்றலை ஏற்படுத்தி கொண்டால், மெய்யறிவு ஏற்படுத்தி கொண்டால் இந்த வாழ்க்கையை எவ்வளவு சீரும் சிறப்புமாக நடத்தி கொள்ள முடியும், எப்பொழுதும் இன்பமயமாக வாழலாம் அப்படின்ற கருத்துக்கள் அனைத்தும் இந்த மனவளக்கலையில நமக்கு maharishi நிறைவாக கொடுத்திருக்காங்க. அந்த நிறைவான அனைத்து பயிற்சிகளையும் நம்ம செய்து வாழ்வில் எப்பொழுதும் நிறைவும் மகிழ்ச்சியும் வெற்றியும் பெற்று சிறப்பாக வாழ்வோம். valga valamudan ஐயா.